ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிச்சன்கான புது வரவுகள் என்னன்னு பார்க்கலாமா? இண்டஸ் வேலியில இருந்து ரெண்டு புது ப்ராடக்ட் வந்திருக்கு. அதோட அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்டா ஓபன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறது Tri stainless steel rice pot with strainer. இது சாப்பாடெல்லாம் வடிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இது. பிகினர்ஸா இருந்தாலும் சரி, சாப்பாடு வடிக்கிறதுக்கு கஷ்டப்படுறவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இது. கையில சூடு எதுவும் படாம நல்லா ஈஸியா வடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இது. இதுல 1 கிலோ ரைஸ் தாராளமா சமைக்கலாம். இதுல இந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்திருக்கிறதுனால சாப்பாடு வடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கு. அழகான லிட், லாக் டைப்ல ஹேண்டில்னு ரொம்பவே சேஃபான ஒரு ப்ராடக்ட் இது. இது இண்டக்ஷன்லயும் யூஸ் பண்ணலாம், கேஸ் ஸ்டவ்லயும் யூஸ் பண்ணலாம். அதோட இது டிஷ்வாஷர் சேஃபும் கூட. சாப்பாடு சமைக்கிறதுக்கு வடிக்கிறதுக்குன்னு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ப்ராடக்ட் இது. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இவங்க வெப்சைட்ல போய் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. நிறைய ஆஃபர் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதோட YAS12ங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா 12% டிஸ்கவுண்ட்டுமே கிடைக்கும். அடுத்ததா பார்க்க போற ஒரு ப்ராடக்ட் என்ன அப்படின்னா ஆப்பச்சட்டி. நல்ல ஹெவியான வெயிட்ல பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கக்கூடிய இந்த ஆப்பச்சட்டி. இது கேஸ்ட் அயன் ஆப்பச்சட்டி. ஆல்ரெடி இது சீசன் பண்ணியே வந்ததுனால பெரிய சீசனிங் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமுமே இல்ல. வாங்கினோடனே வாஷ் பண்ணிட்டு அப்படியே ஆப்பம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுல ஆப்பம் செஞ்சு பார்த்தா நல்லா ஆப்பம் சூப்பராகவே வந்திருந்துச்சு. இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. 100% chemical free, 100% toxin free. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும் அப்படின்னா லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அவங்களோட வெப்சைட்ல போய் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ஆஃபர் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதோட சேர்த்து YAS12 அப்படிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா 12% டிஸ்கவுண்ட்டுமே கிடைக்கும். அதோட லிங்க் எல்லாமே லாங் வீடியோல இருக்கு. பட்டன்ல லிங்க் இருக்கு. கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டைரக்டா வீடியோக்குள்ளேயே போகும். அதுல லிங்க் எல்லாமே இருக்கு. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஹெல்தியான லைஃப் ஸ்டைலுக்கு இண்டஸ் வேலி பெஸ்ட் சாய்ஸ் தான். Thank you.